வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம salem ஜங்ஷனுங்க. ஜங்ஷன்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளார பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிழக்கு திசையை பார்த்த மாதிரியும் வடக்கு திசையை பார்த்த மாதிரியும் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா 1300 ரூவாங்க. ஒரு சதுரடியின் விலை 1300 ரூவாங்க. பிளாட்டு பார்த்தீங்கன்னா அளவு 1200 சதுரடி, 2400 சதுரடியில் பிளாட் இருக்குதுங்க. 1200 சதுரடி, 2400 சதுரடியில் பிளாட் இருக்குதுங்க. salem ஜங்ஷன்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளாரங்க. நல்லா வளர்ந்து வரக்கூடிய இடங்க. புது ரோடுலேருந்து பாகல்பட்டி போகிற வழியில் டிபிசி பாலிடெக்னிக் இருக்கும். தோலூர் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப அருகாமையில் தாங்க பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா 1300 ரூவாங்க. 1200 சதுரடியில் பிளாட் இருக்குதுங்க. 2400 சதுரடியில் பிளாட் இருக்குதுங்க. நம்ம salem ஜங்ஷன்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளார நல்லா வளர்ந்து வரக்கூடிய இடங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. சொத்து வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய நம்ம சேனல் நம்பர் கொடுக்குறோம். சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.